தானியேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நம்மிலே ஒருவர் வாசிக்கலாம். நான் உபவாசம் பண்ணி வெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி. இந்த கால வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இங்கே ஒரு தனிப்பட்ட உபவாச ஜெபத்தை மேற்கொள்ளுகிற தானியேலுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். தானியேலுடைய வாழ்க்கையிலே அவன் ஒரு ஜெப வீரனாக அவன் காணப்பட்டான். நாம் தானியேல் புஸ்தகத்திலே 10ஆம் அதிகாரத்திலே நாம் 2ஆம் வசனத்துக்கு நாம் செல்லும் பொழுது,
அந்த நாட்களில் தானியேலாகிய நான் 3 வாரம் முழுவதும் துக்கித்துக் கொண்டிருந்தேன். அந்த 3 வாரங்களாகிய நாட்கள் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவும் இல்லை, இறைச்சியும் திராட்சரசமும் என் வாய்க்குள் போகவும் இல்லை, நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவும் இல்லை.
தானியேலுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்மாதிரி என்ன அப்படின்னா ஜெபம். தானியேலுடைய வாழ்க்கையில 9ஆம் அதிகாரத்துல பாக்குறோம். நேரம் அவன் ஒரு யாருன்னா அவர் ஒரு பிரைம் மினிஸ்டர். அந்த பாபிலோன் தேசத்திலே ஒரு பிரதான மந்திரியாக அவர் இருக்கிறார், பிரைம் மினிஸ்டர். ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு நேரம் இருக்குமா? இன்னைக்கு நிறைய பேர்ட்ட கேட்டோம்னா, இன்னைக்கு பைபிள் வாசித்தீங்களா? நேரம் எங்க பிரதர் இருக்குது? இன்னைக்கு ஜாப் பண்ணீங்களா? ஐயோ, அதுக்கு நேரமே இல்லை. உபவாச ஜெபம் என்று வரும் வேலைகளை எல்லாம் ஒதுக்கி விட்டு ஆண்டவருடைய சமூகத்துல அமர்ந்து நம்ம விடாம ஜெபிக்கிறதற்கு தான் உபவாச ஜெபம். நம்முடைய வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை முழுவதுமாக ஊற்றி ஜெபிப்பது. நீங்க வீட்டுல போய் 4ஆம் வசனத்துல இருந்து அவன் ஜெபிக்கும் பொழுது பாவ அறிக்கை செய்கிற ஒரு ஜெபத்தை அவன் பார்க்கிறோம். அவன் ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்தான். ஒரு உபவாச ஜெபம் என்பது நம்மை பரிசுத்தமாக்க, நம்முடைய இது தனிப்பட்ட உபவாச ஜெபம். ஒரு தனிப்பட்ட உபவாச ஜெபத்தை எந்த அளவுக்கு ஒரு விசுவாசி தன்னுடைய வாழ்க்கையிலே கை கொள்ளுகிறார்களோ அந்த அளவுக்கு அவர்கள் பரிசுத்தத்திலே வளர்கிறவர்களாக இருக்கிறார்கள். நம்ம பாவ அறிக்கை பண்ணி ஜெபிக்கிறதற்கு அந்த தனிப்பட்ட உபவாச ஜெபம் நம்முடைய வாழ்க்கையிலே மிக மிக பிரயோஜனமா இருக்கிறது. இங்க பாருங்க, அவன் ஜெபம் பண்ணிக்கொண்டே வருகிறதை பார்க்கிறோம். அவன் தன்னுடைய பாவங்களுக்காகவும் ஜெபிக்கிறான், தன்னை சூழ்ந்திருக்கிற மற்றவர்களுக்காகவும் பாவ அறிக்கை பண்ணி அவன் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதை 9ஆம் அதிகாரத்திலே 20ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
இப்படி நான் சொல்லி ஜெபம் பண்ணி என் பாவத்தையும் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் பாவத்தையும் அறிக்கையிட்டு என் தேவனுடைய பரிசுத்த பர்வதத்துக்காக என் விண்ணப்பத்தை என் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக செலுத்தி கொண்டிருந்தேன்.
அவன் எப்படி ஜெபம் பண்ணான்? என் பாவத்தையும் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் பாவத்தையும் அறிக்கையிட்டு என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ உபவாச ஜெபத்துல நம்முடைய பாவங்களையும் அறிக்கை செஞ்சு ஜெபிக்கணும். மற்றவர்கள் எங்கெங்க யார் யாரிடத்திலெல்லாம் பாவங்கள் காணப்படுகிறதோ, தவறுகள் காணப்படுகிறதோ, குறைகள் குற்றங்கள் காணப்படுகிறதோ, அவர்களுடைய பாவங்களுக்காகவும் குற்றங்களுக்காகவும் தேவ சமூகத்துல நாம் உபவாசித்து ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டியது மிக மிக அவசியமா இருக்கிறது. ஏனென்றால் தேவன் யார், எப்படிப்பட்டவர் என்று நாம் பார்க்கும் பொழுது தானியேல் 9ஆம் அதிகாரத்திலே 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு.
நாம் பாவ அறிக்கை செய்து ஜெபிக்கிறவர்களாக காணப்பட்டால் தேவனிடத்திலிருந்து நமக்கு 2 காரியங்கள் கிடைக்கிறது. ஒன்று இரக்கம், இன்னொன்று மன்னிப்பு. ஆகவே உபவாச ஜெபம் நம்மை தாழ்த்தி நாம் ஜெபிக்கின்ற பொழுது தேவனுடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம், தேவனுடைய மன்னிப்பையும் நாம் பெற்றுக்கொள்கிறதா இருக்கிறது. அப்ப தேவனுடைய இரக்கமும் மன்னிப்பும் நமக்கு கிடைக்கும் என்றால் சத்துரு ஒருபோதும் நம்மை மேற்கொள்ள முடியாது. நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு வீழ்ச்சிகள் இருந்தாலும், எவ்வளவு தவறுகிறவர்களாய் காணப்பட்டாலும், நாம் தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்துகிறவர்களாக, தேவனுக்கு முன்பாக நாம் பாவறிக்கை செய்து உபவாசித்து, அங்கே அவர் ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து என்று நாம் 3ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். எவ்வளவு தூரம் அவன் தன்னை தாழ்த்துகிறான். அவன் ஒரு பெரிய பிரதான மந்திரி, ஆனாலும் கூட தேவனுக்கு முன்பாக அவன் எவ்வளவாக தன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு முன்பாக ஊற்றி ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த ஜெபம் தானியேலுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஒரு வல்லமையை, வெளிப்பாட்டை, தேவனுடைய ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது என்பதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே சத்துரு ஆசீர்வாதங்களை தடை செய்கிறவனாய் இருக்கிறான். ஆனால் நாம் ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய உபவாச ஜெபங்கள் தடைகளை நீக்கி தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை நமக்கு கொண்டு வருகிறது என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இங்கே 10ஆம் அதிகாரத்திலே அவன் 3 வாரங்கள் உபவாசித்து ஜெபிக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். 3 நாள் ஜெபிக்கிறது என்பதே பெரிய சவால் நிறைந்த காரியமா இருக்குது. ஆனா அங்க எத்தனை வாரம்? 3 வாரங்கள் என்று சொல்லி நாம் தானியேல் 10ஆம் அதிகாரத்திலே 2-3 வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். 3 வாரம் விடாப்பிடியாக அவன் உபவாசித்து ஜெபிக்கிறான். அவன் ருசிகரமான அப்பத்தையோ இறைச்சி திராட்சரசம் எதுவும் என் வாய்க்குள் போகவில்லை என்று சொல்லி அவன் சரீர ஒடுக்கம் அங்கே காணப்படுகிறது. உபவாச ஜெபத்தின் மூலமாக தன்னுடைய போஜன பிரியத்தை அவன் அங்கே சிலுவைக்கு உட்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். தன்னுடைய ஆகாரங்களை ஒதுக்கி வைத்து அவன் தேவனுடைய வார்த்தைகளாலே அவன் தன்னை போஷிக்கிறதை பார்க்கிறோம். சாத்தான் ஆண்டவரை சோதிக்கும் பொழுது ஆண்டவர் ரொம்ப பசியா இருக்கிறார். உடனே சாத்தான் சொல்றான், இந்த கல்லுகளை அப்பங்களாக்கி சாப்பிடும் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆண்டவர் தம்முடைய வல்லமையினாலே கல்லுகளை அப்பங்களாக மாற்றி அவர் நிச்சயமாக சாப்பிட்டிருக்க முடியும். ஆனால் தேவன் ஒருபோதும் அப்படி செய்யவே இல்லை. மாறாக அவர் என்ன செய்தார்? மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ உபவாச ஜெபத்திலே ஜெபம் எவ்வளவு அவசியமோ அதே போல ஆண்டவருடைய சமூகத்திலே அமர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை நாம் உட்கொள்வது மிக அவசியம். பொதுவா வேதாகமத்தை பொறுத்தவரையில நம்ம முழு வேதாகமத்தையும் வாசிப்பதிலே நாம் மிக கவனமா இருக்க வேண்டும். அதே நேரத்துல நாம் வாசித்த வேத பகுதிகளை நாம் திரும்ப திரும்ப வாசித்து அதனுடைய அர்த்தங்களை ஆழங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமா இருக்கிறது. வேகமாக நாம் முழு வேதாகமத்தையும் வாசிப்பது அவசியம். அதே நேரத்துல அமர்ந்திருந்து தேவனுடைய வார்த்தைகளை நாம் தியானிப்பதும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை இன்னும் அதிகமாக பலப்படுத்துவதற்கு, நாம் ஆவிக்குரிய ஆத்மாவிலே பலனுள்ளவர்களாக காணப்படுவதற்கு அது மிக அவசியமான ஒன்றாக அங்கே காணப்படுகிறது. இங்கே தானியேல் 10ஆம் அதிகாரத்திலே 3 வாரங்கள் என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். அங்கே அவன் எப்படி இருக்கான் பாருங்க. 9வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். தானியேல் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
அவருடைய வார்த்தைகளின் சத்தத்தை கேட்டேன்.
இங்கே நாம் வாசிக்கிறோம், வார்த்தைகளின் சத்தத்தை கேட்டேன். இங்கே ஒரு பெரிய தரிசனத்தை தேவன் அங்கே காட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு வெளிப்பாட்டை தானியேல் பெற்றுக் கொள்ளுகிறதை பார்க்கிறோம் தேவனிடத்திலிருந்து. ஆம் பிரியமானவர்களே, எந்த அளவுக்கு நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் தேவனுக்கு நெருக்கமுள்ளவர்களாக மாறுகிறோம். நாம் தேவனுக்கு நெருக்கமுள்ளவர்களாக மாறும் பொழுது தேவன் மறைபொருள்களை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அவர் அநேக தரிசனங்களை அவர் நமக்கு கொடுக்கிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். அவன் தரிசன 7ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். அந்த தரிசனத்தை நான் கண்டேன் என்று அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த 3 வாரம் உபவாச ஜெபம் என்பது அது தனிப்பட்ட ஒரு உபவாச ஜெபம் அல்ல, ஒரு குழுவாக அவர்கள் இணைந்து ஜெபித்தார்கள் என்பதை அந்த அதிகாரத்தை நாம் கவனமாக வாசிக்கும் போது நாம் அங்கே கண்டுகொள்ள முடியும். அந்த 9வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், அவருடைய வார்த்தைகளின் சத்தத்தை நான் கேட்டேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 11வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். 11வது வசனம்
அவன் என்னை நோக்கி, பிரியமான புருஷனாகிய தானியேலே, நான் இப்போது உன்னிடத்தில் அனுப்பப்பட்டு வந்தேன்.
இங்கே நாம் வாசிக்கிறோம், பிரியமான புருஷனாகிய தானியேலே. பாத்தீங்களா, தேவன் தானியேலை எப்படி அழைக்கிறாரு? பிரியமான புருஷனாகிய தானியேலே, பிரியமானவன். வேதத்துல ஒரு சிலரை ஆண்டவர் பிரியமானவன் என்று அழைக்கிறத பார்க்கிறோம். அதுல தானியேல். அப்போ ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு தூரம் அதிகமாகிறதோ அவ்வளவு தூரம் நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் அதிகமாகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் அதிகமாகும் போது நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாக மாறுகிறோம். ஆண்டவர் தானியேலை அழைக்கிறார் பிரியமானவன் என்று சொல்லி. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. 9ஆம் அதிகாரத்திலும் அவன் உபவாசித்து ஜெபிக்கிறான். 10ஆம் அதிகாரத்திலும் 3 வாரம் அவன் உபவாசித்து ஜெபிக்கிறான். 9ஆம் அதிகாரத்திலும் அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, நீ மிகவும் பிரியமானவன்.
10ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ பிரியமானவன் என்று சொல்லி. அருமையானவர்களே, நாம் தேவனை துதிக்கிறோம், தேவனை நாம் ஸ்தோத்திரிக்கிறோம். தேவன் நம்மை பாராட்டுவது எவ்வளவு பெரிய ஒரு காரியம். ஆண்டவர் நம்மை பிரியமானவனே. மோசேயை குறித்து ஆண்டவர் சொல்றார், மிரியாம் ஆரோனும் மோசைய விரோதமாக பேசும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன், என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன், பூமியில் உள்ள சகல மனுஷரிலும் சாந்த குணம் உள்ளவன். பாத்தீங்களா? தேவன் ஒவ்வொருவரையும் குறித்து சாட்சி கொடுக்கிறதை வேதாகமத்திலே நாம் தெளிவாக பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அருமையானவர்களே, நாம் தேவனோடு நாம் நெருங்கி ஐக்கியப்படுவதின் மூலமாக தேவனுடைய நற்சாட்சியை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற முடியும். 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலே, பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது. உன் வார்த்தைகளின் நிமித்தம் நான் வந்தேன்.
ஒரு உபவாச ஜெபத்திலே தானியேல் என்ன செய்தார் என்பதை இங்கே 12ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி. உபவாச ஜெபத்திலே நாம் என்ன செய்கிறோம்? நம்மை நாம் தேவனுக்கு முன்பாக தாழ்த்துகிறவர்களாக இருக்கிறோம். நம்மை நாம் தாழ்த்துகிறவர்களாக காணப்படுகிறோம். வீட்டில் போய் நீங்கள் 9ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. அவனுடைய அந்த பாவ அறிக்கை ஜெபத்தை அங்கே பார்க்கிறோம். 9ஆம் அதிகாரத்திலே அவன் எவ்வளவு அதிக தனக்காகவும் பாவ அறிக்கை செய்கிறான், தன்னோடு கூட இருக்கிற மற்ற ஜனங்களுடைய பாவத்தையும் அறிக்கை இட்டு அவன் ஜெபிக்கிறவனா இருக்கிறான். தேவனுக்கு முன்பாக ஆபிரகாம் சொல்றான், தூளும் சாம்பலுமான நம்முடைய அடியேன் என்று சொல்கிறான். தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிற அந்த தானியேலுடைய வாழ்க்கையில தேவன் அவனுடைய ஜெபத்தை கேட்பதற்கு அதுதான் காரணமாக இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஜெபம் தேவனால் கேட்கப்பட வேண்டும் என்றால் தேவனுக்கு முன்பாக நாம் நம்மை தாழ்த்துகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். தேவனுக்கு முன்பாக நாம் தாழ்த்துகிறவர்களாக இருந்தா மனிதர்களுக்கு முன்பாகவும் நாம் தாழ்த்துவது மிக எளிதாக இருக்கும். நாம் இருதய கடினத்தோடு கூட அல்ல, நாம் மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாத வெறுப்பு, கசப்பு, இப்படிப்பட்ட காரியங்கள் ஒருபோதும் நமக்கு வரவே வராது. ஏன்? தேவனுக்கு முன்பாக நாம் நொறுங்குண்ட இருதயத்தோடு கூட நம்மை தாழ்த்துகிறவர்களாக காணப்படும் பொழுது மனிதருக்கு முன்பாகவும் நாம் தாழ்மை உள்ளவர்களாக காணப்படுவது நமக்கு மிக ஒரு எளிதான ஒரு காரியமாக காணப்படும். தானியேலுடைய வாழ்க்கையிலே நாம் 6ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பலாம். 6ஆம் அதிகாரத்திலே இங்கே இது நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு வேத பகுதி. இந்த 6ஆம் அதிகாரத்திலே ஜெபிக்க கூடாது என்கின்ற ஒரு சட்டம் அங்கே போடப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். தானியேல் 6ஆம் அதிகாரத்திலே ஜெபிக்க கூடாது. இந்த சட்டத்தை போடுவது யார்? ராஜா இந்த சட்டத்தை போடுகிறார். தண்டனை என்ன? சிங்க கெபியிலே போடப்படுவது அதனுடைய தண்டனை. அருமையானவர்களே, ஒரு ஜெப வீரனுக்கு சத்துரு எதை கொண்டு வருவான் அப்படின்னா, ஜெபிக்க விடாம அவனை முடக்க வேண்டும், அவனை பயமுறுத்த வேண்டும். நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக காணப்பட்டா உங்களை ஜெபிக்க விடாமல் தடை செய்வதுதான் சாத்தானுடைய முதல் நோக்கமாக இருக்கும். உங்களுடைய ஜெப வாழ்க்கைய ஜீரோவா ஆக்கணும். அதன் மூலமாகத்தான் அவன் உங்களை தாக்க முடியும். நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருந்தால் நிச்சயமாக ஜெயம் எடுக்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். அப்போ இங்க சாத்தான் என்ன செய்யறான்? தானியேலை வீழ்த்துவதற்கு அவனுடைய ஜெபத்தை அவன் தடை செய்வதற்கு அவன் தந்திரமாக கிரியை செய்கிறான். அப்போ எப்போ நமக்கு ஜெபம் குறையுதோ, ஜெபத்தின் மேல விருப்பம் இல்லையோ, நம்ம என்னால தனியாவும் ஜெபிக்க முடியல, என்ன குழுவாக என்னால சேர்ந்து ஜெபிக்க முடியல, நான் சபையினுடைய உபவாச ஜெபத்தோட என்னால சேர்ந்து ஜெபிக்க முடியல, எனக்கு இந்த அதிகாலையில அந்த ஜெபக்குழுவோட சேர்ந்து ஜெபிக்க முடியல, நாம் மிகப்பெரிய ஒரு ஆபத்திலே இருக்கிறோம். சத்துரு என்ன செய்வான் அப்படின்னா, நம்முடைய ஜெபத்தை தான் தடை பண்ணுவான். தனி ஜெபத்தை தடை செய்வதன் மூலமாக சபையாக இணைந்து நாம் ஜெபிக்கிற ஜெபத்தையும் அவன் தடை செய்வான். பிரியமானவர்களே, நாம் சபையாக இணைந்து ஜெபிப்பது ஏன் அவசியம் என்றால், தேவனுடைய சபையை நாம் கட்டுகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்றால் நாம் தேவனுடைய ஜனங்களோடு கூட சேர்ந்து ஜெபிப்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. நாம் தேவனுடைய ஜனங்களோடு கூட சேர்ந்து நாம் ஜெபிக்கவும், அதன் மூலமாக நம்ம தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளவும், தேவ பலத்தை பெற்று தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவது மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய தனிப்பட்ட ஜெப வாழ்க்கை என்பது தேவனோடு கூட உள்ள நம்முடைய ஐக்கியம், தேவனோடு கூட உள்ள நம்முடைய பலன் எங்கே இருக்கிறது? சிம்சோனிடத்துல கேட்டாங்க, அவனுடைய பலன் எங்க இருக்கிறது? அது நசரேய விரதத்துல இருக்கிறது என்று பார்த்தாங்க. ஒரு விசுவாசினுடைய தேவ பலன் எங்கே இருக்கிறது அப்படின்னா, தனிப்பட்ட விதத்துல தேவனோடு கூட நாம் அமர்ந்து ஜெபிக்கிற நம்முடைய ஜெப வாழ்க்கையில இருக்கிறது. ஒரு சபையிலே நீங்க பிரயோஜனம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்றால், நீங்கள் சபையின் ஜனங்களோடு கூட நீங்கள் சேர்ந்து எந்த அளவுக்கு உண்மையாய் உத்தமமாய் பாரமாய் ஜெபிக்கிறீர்களோ அதன் மூலமாக நீங்கள் தேவனுடைய சபைக்கு தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக காணப்படுவீர்கள். தனிப்பட்ட விதத்திலே நாம் தேவ சமூகத்தில் அமர்ந்து எவ்வளவு நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் தேவனுடைய பலனை வல்லமையை நம்முடைய வாழ்க்கையிலே பெற்று அனுபவிக்கிறவர்களாய் காணப்படும். இந்த ரெண்டையுமே சத்துரு தடை செய்வோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜெப வாழ்க்கையை அவன் தடுத்து போடுவதன் மூலமாக நமக்கே தெரியாது, நமக்கு எல்லாம் நியாயமா இருக்கும். நமக்கு நேரம் இல்லை, நமக்கு உடம்புக்கு சரியில்லை, அல்லது நமக்கு அந்த பலவீனம் இருக்குது, நமக்கு இந்த வியாதி இருக்குது, அதனால நம்மளால ஜெபிக்க நான் பல வேலைப்பழுக்களை கொடுத்து அல்லது பல உறவினர்களை கொண்டு வந்து எப்படியோ நம்முடைய ஜெப வாழ்க்கைய நம்மை விட்டு பிரிப்பதற்கு எந்த காரியத்தை செய்யலாம்னு சொல்லி அவன் சத்துருடைய முழு நோக்கமும் அதன் மேலேவே இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று அவன் என்ன செய்யறானா, வகை தேடி அவன் சுற்றி திரிகிறவனாக காணப்படுகிறான். அவனுடைய முழு நோக்கம் எதுல இருக்கிறதுன்னா நம்மை ஜெபிக்க விடாமல் தடுப்பது. நம்முடைய தனிப்பட்ட ஜெப வாழ்க்கைய அவன் தடுத்து போடும்போது அது அடுத்து சபையோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற அந்த ஜெப வாழ்க்கைய அவன் தடுத்து போடுகிறதை பார்க்கிறோம். அதன் மூலமாக சத்துரு மிக எளிதாக அவன் நம்மை தோற்கடிக்கிறவனாக, தேவ திட்டத்தை நாம் நிறைவேற்ற முடியாதபடி நம்மை பலனற்றவர்களாக அங்கே மாற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். இங்க தானியேலுடைய வாழ்க்கையிலும் பார்க்கிறோம். ஜெபிப்பதற்கு அவனுக்கு சத்துரு கொண்டு வருகிற தடைகள் என்ன தடை? முதலாவது வேலை போயிரும். ஏனென்றால் அரச கட்டளை, ஜெபிக்க கூடாது. ரெண்டாவது என்ன போயிரும்? உயிர் போயிரும். வேலையும் போயிரும், உயிரும் போயிரும். வேலை என்ன வேலை? பிரைம் மினிஸ்டர், பாபிலோன் தேசத்திலே பிரதான மந்திரி. ஒரு பிரதான மந்திரி என்கிற அந்த பதவி பிடுங்கப்பட்டு விடும். ரெண்டாவது என்ன நடக்கும்? நம்ம தூக்கி கொண்டு அவன் சிங்க கெபியில போட்டுருவாங்க. உண்மையிலே எதை இழந்தாலும் பரவாயில்லை, நான் ஜெப வாழ்க்கையை இழக்க மாட்டேன் என்பதிலே தானியேல் எவ்வளவு ஒரு உறுதியா இருந்தான். தன்னுடைய பதவி போனாலும் பரவாயில்லை, நான் அடிமையாகத்தான் இந்த நாட்டுக்கு நான் கொண்டு வரப்பட்டேன், இந்த பதவி எல்லாம் என் தேவனால் எனக்கு கொடுக்கப்பட்டது, ஆகவே பதவிக்காக என் தேவனை ஒருபோதும் நான் துக்கப்படுத்த மாட்டேன். தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை பற்றி கொண்டு தேவனை நான் ஒருபோதும் நான் விட்டுவிட மாட்டேன் என்பதிலே அவன் மிக கவனமா இருக்கிறதை பார்க்கிறோம். தேவன் ஆரம்ப நாட்களிலே நாம் தேவனுக்கு உண்மையா இருக்கும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும் போது நாம் என்ன செய்கிறோம்? ஆசீர்வாதங்களை பற்றி கொண்டு தேவனை நாம் விட்டு விடுகிறவர்களாக, இரண்டாம் பட்சமாக நாம் வைக்கிறவர்களாக நாம் மாறி விடுகிறோம். இங்கேதான் ஆபத்து வருகிறது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் வீழ்ச்சி எங்கே வருகிறது? தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பிடித்து கொண்டு தேவனை நாம் விட்டுவிடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே வீழ்ச்சி ஆரம்பிக்கிறது. தானியேல் தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் என்னது? Prime minister. அந்த தேசத்துக்கு அவன் வரும்பொழுது ஒரு வாலிபன், ஒரு அடிமையாகத்தான் வந்தான். சிறைச்சாலையிலே தான் அவன் கடந்தான். ஆனா அவன் உண்மையா இருந்த பொழுது தேவன் அவனை ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். தேவன் அவனை ஆசீர்வதித்து உயர்த்தும் பொழுது இப்ப வயது அவனுக்கு 60 வயது. இந்த தானியேல் 6ஆம் அதிகாரத்திலே இந்த தரியு ராஜாவினுடைய அந்த ஆட்சி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது பாபிலோனிய பேரரசினுடைய வீழ்ச்சி உண்டாகிவிட்டது. இப்பொழுது மேதிய பேரரசு அங்கே ஆட்சிக்கு வந்திருக்கிறது. தரியு ராஜா ஆண்டு கொண்டிருக்கிறார்.
தானியேலுக்கு வயது 60 வயது. 60 வயதுலையும் சோதனை வருமா? ஆம். ஒரு உண்மையான கர்த்தருடைய பிள்ளை தன்னுடைய கடைசி வரைக்கும் அவனுக்கு சோதனை இருந்து கொண்டேதான் இருக்கும். அதுல அவன் உண்மை உள்ளவன் என்று நிரூபிக்க வேண்டும் இல்லையா? நம்ம பரீட்சை எதுக்காக பிள்ளைகளுக்கு வைக்கிறாங்க? நம்முடைய மதிப்பெண் என்னங்கிறத நாம அறிந்து கொள்வதற்கு தான் பரீட்சை என்கின்ற சோதனை வைக்கப்படுகிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கூட தேவன் நமக்கு வைக்கிற சோதனை ஒண்ணு டெஸ்ட், இன்னொன்னு டெம்டேஷன். சோதனைங்கிற டெஸ்ட்ங்கிறது தேவன் அனுமதிப்பது. டெம்டேஷன் அப்படின்பது சாத்தானுடைய பகுதி. ஒருபோதும் தேவன் டெம்டேஷனை நமக்கு கொடுக்க மாட்டார். டெஸ்ட்டை தான் வைப்பார், சோதனையை தான் வைப்பார். அந்த சோதனை என்ன, எதற்காக? நாம் உண்மை உள்ளவர்கள், தேவன் மேல விசுவாசம் உள்ளவர்கள். எந்த சூழ்நிலையும் புதிய ஏற்பாட்டிலே சுவிசேஷ பகுதியில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் அவங்களிடத்துல கேட்கிற கேள்வி, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லை? ஏன் உங்களுக்கு விசுவாசிப்பதற்கு புத்தி இல்லாத மந்த இருதயம்? உங்கள் விசுவாசம் எங்கே? ஆண்டவர் ஒவ்வொரு முறையும் கேட்கிற கேள்வி என்ன, உங்க விசுவாசம் எங்க? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லை? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு சோதனை வரும் பொழுதும் நாம விசுவாசம் உள்ளவர்கள் என்பதை வெளிப்படுத்த வேண்டும். இங்கே தானியேலுடைய வாழ்க்கையில அவன் ஜெபிக்கிற ஜெப வீரனுக்கு வைக்கிற சோதனை என்ன? இப்போ பதவியா ஜெபமா, சிங்கக்கெபியா ஜெபமா? ஜெபம் பண்ணா உறுதியா எங்க போட்டுருவாங்க? சிங்கக்கெபியில போடுற. ரெண்டாவது, அவன் முதலாவது தன்னுடைய பதவி போனாலும் பரவாயில்லை, நான் ஜெபத்தை விட மாட்டேன். ரெண்டாவது, தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை, நான் ஜெபத்தை என்ன செய்ய மாட்டேன், விட மாட்டேன். நாம் தேவனுக்காக வைராக்கியமாய் நிற்போமானால் தேவன் நமக்காக வைராக்கியமாய் நிற்பார். ஒருவேளை உலகத்தின் பார்வையில அது ஒரு ஞானமில்லாத செயலாக இருந்திருக்கும். கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு உலகத்தானுடைய பார்வையில அங்க 3 பிரதானிகள் அங்க இருந்தாங்கன்னு வாசிக்கிறோம் தானியேலோடு கூட. அதுல தானியேலும் ஒருவன். அந்த மற்ற 2 பிரைம் மினிஸ்டர் என்ன நினைச்சிருப்பாங்க? ஏன் இந்த மனுஷன் ஒரு புத்தி இல்லாதவன், 60 வயசு ஆயிட்டு இவனுக்கு ஏன் புத்தி இல்ல, பேசாம ஒரு அமைதியா இருக்க வேண்டியதானே, ராஜா சட்டம் போட்டுட்டாரு, மனசுக்குள்ளேயே ஜெபிக்க வேண்டியது தானே, ஜெபம் பண்றதை வெளியே காட்டாம கதவை அடைச்சிட்டு அவன் என்ன செஞ்சிருக்கலாம், ஜெபிக்கிறத கதவை அடைச்சா தெரியாது. அவங்க நான் வாசிக்கிறோம், அவன் 10ஆம் வசனத்துல அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதுன்னு தெரிந்தும் ஜன்னல் திறந்திருக்க நான் பலகணிகள் என்று அங்க நான் 10ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல. ஏன் பலகணிகளை திறந்து வச்சு ஜெபிக்கணும்? அவனுக்கு எவ்வளவு ஒரு தைரியம் இருக்கிறது என்று பாருங்க. இன்னைக்கு தைரியம் ஆவிக்குரிய காரியத்திலே அங்கே காணப்படுகிறது. நாம் உண்மையிலே தேவனுக்காக வைராக்கியம் உள்ளவர்களாக நம்ம இருப்போமானா நாம் நிச்சயமாக தேவனுக்கு மகிமையை கொண்டு வருகிறவர்களாக இருப்போம். மாம்ச பிரகாரமான வைராக்கியம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நஷ்டப்படுத்தும். ஆவிக்குரிய வைராக்கியம் நம்முடைய வாழ்க்கையில தேவ மகிமையை வெளிப்படுத்தும் என்று நாம் பார்க்கிறோம். பலகணிகளை திறந்து வைத்து அவன் ஜெபிக்கிறான். ஏன்? அவனுக்குள்ள பயம் இல்லை.
அவனுக்கு ஏன்? அவனுக்கு இப்போ தன்னுடைய வேலையை குறித்து பிடிப்பு இல்லை, தன்னுடைய உயிரை குறித்து பிடிப்பு இல்லை. இப்ப எதுக்கு பயம்? வேலை போயிரும் நினைச்சா பயப்படணும். ஐயோ என்னை சிங்க கெபியில போட்டுருவாங்கன்னு நினைச்சு பயந்தான் பயம் வந்துடும். இப்ப அவன் அதுக்கும் அப்போ ஜெப வாழ்க்கையை தடுப்பதற்கு சத்துரு உச்சகட்டமாக அங்கே ஒரு பெரிய தாக்குதலை தானியேலுடைய வாழ்க்கையில கொண்டு வரதை பார்க்கிறோம். ஆனா அந்த ரெண்டையும் அவன் மிக எளிதாக ஜெயித்து நாம் 6ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். 20வது வசனத்திலே ராஜா கேட்கிறார், தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா? சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்ல சிங்கம் உன்னை கொன்று போட்டதா, அல்லது நீ தேவன் மேலே வைத்த விசுவாசத்திலே தேவன் உன்னை காப்பாற்றினாரா? நான் பின்னான பகுதியிலே நாம் வாசிக்கிறோம், தானியேலுடைய விசுவாசம் தானியேலுடைய ஜீவனை காப்பாற்றினது என்று நாம் பார்க்கிறோம். நாம் தேவனுக்காக நாம் வைராக்கியமாய் நிற்போமானால் நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டோம். நாம் தேவனுக்காக எதையும் இழப்பதற்கு நாம் ஆயத்தமா இருக்கணும். ஒன்னே ஒண்ணுதான், நான் எதை இழந்தாலும் இழப்பேன், ஆனா தேவனோடு கூட உள்ள அந்த ஐக்கியத்தை நான் இழக்க மாட்டேன், ஜெப வாழ்க்கையை நான் இழக்க மாட்டேன். தனிப்பட்ட ஜெப வாழ்க்கையை நாம் உறுதியாக இருப்போம் என்றால் நாம் மற்றவர்களோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஜெப வாழ்க்கையில நாம் மிக ஆசீர்வாதமானவர்களாக நாம் காணப்படுவோம். நம் மூலமாக நம்மோடு சேர்ந்து ஜெபிக்கிறவர்களை நாம் அனலுள்ளவர்களாக, தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்கிறவர்களாக நாம் அங்கே கொண்டு வர முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தானியேல் வாழ்க்கையிலே நாம் அதை பார்க்கிறோம். பாருங்கள், அந்த 6ஆம் அதிகாரத்திலே எப்படி அந்த வசனம் முடிகிறது பாருங்கள். 28வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.
தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது.
தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. அப்படிதான் முடியுது. அப்ப ஜெப வாழ்க்கையிலே நாம் ஜெயிக்கிறவர்களா இருப்போம் என்றால் சத்துரு வெட்கப்பட்டு போகிறான். நமக்கு ஜெயம். நம்முடைய ஜெயம் எதுல இருக்கிறது? நம்முடைய தனிப்பட்ட ஜெப வாழ்க்கை, சபையோடு இணைந்து நாம் ஜெபிக்கிற ஜெப வாழ்க்கை. இந்த நாட்கள்ல நாம் இந்த குழுவாக அதிகாலையிலே ஜெபிக்கிற இந்த ஜெப குழுக்கள்ல அதிகமான ஒரு போராட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு அதிகமான தடைகள். ஒவ்வொரு குழுக்களிலும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் தொடர்ந்து தாக்கப்பட்டு அந்த ஜெபங்கள் அங்கே தடைபடுகிறதை நாம் பார்க்கிறோம். அல்லது மிக குறைவான நபர்களை கொண்டு அந்த ஜெப குழுக்கள் செயல்படக்கூடிய அந்த நிலைமைகளை பார்க்கிறோம். 6 பேர் 7 பேர் இருந்து ஜெபித்த குழுக்களை பார்க்கும் பொழுது அது 3 பேர் 4 பேர் 2 பேர் என்று அங்கே மாறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏன்? சத்துரு தாக்குகிறான். சாத்தானுடைய வேலை என்ன?
நம்முடைய ஜெபத்தை அவன் தாக்குவதின் மூலமாக அவன் ஜெயம் எடுக்கலாம் என்று நினைக்கிறான். நாம் ஜெபத்திலே உறுதியாக நாம் தரித்திருப்பதின் மூலமாக நாம் ஜெயம் எடுக்கிறவர்களாக நாம் மாற முடியும். ஆம், தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது என்று நாம் வாசிக்கிறோம். எதன் மூலமாக? அவனுடைய உறுதியான ஜெப வாழ்க்கை, அங்கே தோற்று போகாத ஜெப வாழ்க்கை, ஜெபத்திற்காக எந்த கிரயத்தையும் செலுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கை இல்லையா? தூக்கத்தை நம்ம தியாகம் பண்ண வேண்டியது இருக்கும். நம்ம நல்லா நம்முடைய சரீரம் எப்படின்னா நல்லா படுத்து தூங்கணும், நல்லா சாப்பிடணும். அதுக்கு அது ரொம்ப இஷ்டமா இருக்கும். நம்முடைய சரீரத்துக்கு ரொம்ப இஷ்டமானது எதுன்னா நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும். இந்த ரெண்டையும் நம்ம சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தாதான் நம்ம ஜெப வாழ்க்கையில ஜெயிக்கிறவர்களாக காணப்பட முடியும். நாம் அதிகமான போஜன பிரியர்களாக நம்ம இருப்போம் என்றால், நம்ம நித்திரை பிரியர்களாக இருப்போம் என்றால், நம்முடைய ஜெப வாழ்க்கையை சாத்தான் மிக எளிதாக அவன் தோற்கடிச்சிருவான். அப்போ தானியேலின் காரியம் ஜெயமா இருந்த பொழுது நாம் 10ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? 10ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வசனத்திலே,
அந்த 3 வாரங்களாகிய நாட்கள் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவும் இல்லை, இறைச்சியும் திராட்சரசமும் என் வாய்க்குள் போகவும் இல்லை, நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவும் இல்லை.
ஆகவே நாம் சாப்பாட்டு காரியங்களை நம்ம வெறுக்கும் பொழுதுதான் நமக்கு சத்தான ஆகாரம் மிக அவசியம். ஆனா ஜெபத்திற்கு தடையாக, தூக்கத்திற்கு ஏதுவாக நம்ம ஆகாரங்களை நம்ம முக்கியப்படுத்திட்டோம்னு சொன்னா நம்முடைய ஜெப வாழ்க்கை இழந்து போகும். நம்முடைய ஜெப வாழ்க்கை இழந்து போயிட்டுன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில சத்துரு ஜெயிச்சிருவான். தானியேலின் காரியம் ஜெயமா இருந்ததுக்கு காரணம் என்ன? அவன் ஜெபத்துல உறுதியா இருந்தான். ஜெபத்துல உறுதியா இருந்ததுக்கு காரணம் என்ன? அவன் நினைச்சான் உபவாசம் போட்டு ஜெபிப்பான். பிரியமானவர்களே, பட்டினியாக இருப்பது என்பது வேறு, உபவாசம் இருப்பது என்பது வேறு. நான் உபவாசம் சொல்லிட்டு நான் வேலைகளை செய்து கொண்டிருப்பேனா நான் பட்டினியா இருக்கிறேன். நான் உபவாசம் என்று சொல்லிக்கொண்டு நான் ஆண்டவருடைய சமூகத்துல நான் அமர்ந்திருக்கிறவனாக நான் காணப்படுவேன் என்றால் நான் தேவ பலனை நான் பெற்றுக் கொள்கிறவனா இருக்கிறேன். என்னுடைய வேலைகளை, என்னுடைய ஆகாரங்களை கூட நான் ஒதுக்கி வைக்கும் பொழுது அது நமக்கு பலனாக இருக்கும். நாம் கடந்த 3ஆம் மாதத்துல கூட 2 நாள் தொடர் உபவாச ஜெபத்துல அந்த முதல் நாளை விட 2வது நாள் மக்கள் அதிக பலனாக இருக்கிறோம்னு சொன்னாங்க. ஒவ்வொருத்தருடைய முகமும் மிக ஒரு பிரகாசமாக இருக்கிறதை நாம் ஒவ்வொருத்தரும் பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்? சாப்பிடலைன்னா பலன் குறையத்தானே செய்யணும். சாப்பிடலைன்னா முகம், வயிறு பட்டினி ஆயிட்டுனா முகம் என்ன செஞ்சிடும்? வாடித்தான் போகும். இது இயல்பானது. ஆனா அங்கதான் உபவாசம். பட்டினியா இருக்கிறதுக்கும் உபவாசம் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நாம் பட்டினியா இருந்தோம்னா முகம் வாடி போயிடும். ஆனா நான் உபவாசமா இருப்போமானா நாம் பிரகாசம் அடைகிறவர்களா இருப்போம், நாம் பலன் அடைகிறவர்களாக நாம் காணப்படுவோம். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஜெபத்திலே நாம் உறுதியாய் தரித்திருப்போம் என்றால் நாம் நிச்சயமாக நம்முடைய காரியம் ஜெயமாயிருக்கும். அப்போ ஒரு தனிப்பட்ட ஒரு விசுவாசி ஜெபத்திலே தேவனோடு கூட உள்ள தனிப்பட்ட ஜெபத்திலே உறுதியாய் இருக்கும் பொழுது அந்த குடும்பம் தேவனால் கட்டப்படுகிற குடும்பமா இருக்கும். ஒரு குடும்பம் தேவனுக்கென்று உறுதியான ஒரு குடும்பமாக இருக்கும் பொழுது அந்த குடும்பம் தேவனுடைய சபையை கட்டுகிற ஒரு குடும்பமாக இருக்கும். தேவனுடைய சபைக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு குடும்பமாக அந்த குடும்பம் காணப்படும். கர்த்தர் தாமே இந்த நாட்கள்ல நம்முடைய தனிப்பட்ட ஜெப வாழ்க்கையும் சபையோடு இணைந்து நாம் ஜெபிக்கிற ஜெப வாழ்க்கையும் சத்துரு எந்த விதத்திலும் நம்மை வஞ்சித்து போடாதபடிக்கு தானியேலை போல நாம் ஜெயம் எடுக்கிறவர்களாக ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்து ஜெயம் எடுக்க தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது என்று சொன்னபடி நம்ம அந்த வசனத்தில் நம்ம ஒவ்வொருத்தர் பேரையும் போட்டு நம்ம வாசிக்கணும். எப்படி வாசிக்கணும்? தானியேலின் புஸ்தகத்திலே 6ஆம் அதிகாரத்திலே 28ஆம் வசனத்திலே தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது என்று அந்த வசனம் முடியுது, அந்த அதிகாரம் முடியுது. நாம எப்படி அந்த அதிகாரத்தை வாசிக்கணும்? என் பேரை போட்டு, உங்க பேரை போட்டு வாசிக்கணும். உங்க பேரை போட்டு வாசிக்கணும். உங்க பேரு சுந்தர் அப்படின்னா சுந்தரின் காரியம் ஜெயமா இருந்தது. எப்போ? ஜெப வாழ்க்கையில நாம ஜெயமுள்ளவர்களாய் இருந்தா நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலும் நாம் ஜெயமுள்ளவர்களாய் காணப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த நாட்கள்ல சத்துரு வெட்கப்பட்டு போகும்படியாக உங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவாராக. நாம் ஜெபம் செய்வோமா? நாம் ஜெபிக்கலாம்.